இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, காப்பீட்டு நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. அதாவது the Oriental Insurance Company Limited அங்கேருந்து வேக்கன்சி வெளியிட்டிருக்காங்க. வாங்க, அதுக்கான முழு டீட்டெயில் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது ஸ்டார்டிங் டேட் பொறுத்த வரைக்கும் 2/8/2025, எண்டிங் டேட்டை பொறுத்த வரைக்கும் 17/8/2025 வரை நமக்கு டைம் இருக்குது. அதாவது ப்ரிலிமினரி டயர் எக்ஸாம் 1 வந்து 7/9/2025 சொல்லியிருக்காங்க. செகண்டு, அதாவது மெயின் எக்ஸாம் வந்து 28/10/2025 அன்றைக்கி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கால் லெட்ரு வந்துட்டு 70 டேஸில் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து நம்பர் ஆஃப் வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து டோட்டலாக 37 வேக்கன்சி இருக்குது. அதாவது மொத்தமாக நமக்கு வந்து 500 வேக்கன்சி, அதில் தமிழ்நாட்டில் வந்துட்டு 37 வேக்கன்சி அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கேண்டிடேட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து டயர் 1 எக்ஸாம், அடுத்து டயர் 2 எக்ஸாம், ஃபர்தராக ஷார்ட் லிஸ்டடில் வந்து லாங்குவேஜ் டெஸ்ட் இருக்கும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏஜ் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 31/7/2025 அந்த டேட் படி 21 மினிமமாக இருக்கணும், மேக்ஸிமமாக 30 வயசு இருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே வந்துட்டு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எஸ்சி அண்ட் எஸ்டி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸு, ஓபிசி கேட்டகரியாக இருந்தால் 3 வருஷமும், அடுத்து பர்சனல் பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டியாக இருந்தீங்கன்னா 10 இயர்ஸு, எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 3 years plus subject to maximum 45 இயர்ஸ்ன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விடோ அண்ட் டைவர்ஸ் உமன்ஸ் இந்த மாதிரி அப்படின்னா லீகல் அப்படின்னா 5 years, existing employment of the Oriental Insurance கம்பெனியில் உள்ளவங்களாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸ்ன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து மினிமமாக உங்களுக்கு இதுக்கு என்ன எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது 10th 12th இதில் வந்துட்டு நீங்கள் இங்கிலீஷ் ஒரு சப்ஜெக்டாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிராஜுவேட் லெவல்லையும் தான். அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா லாங்குவேஜ் டெஸ்ட் பற்றி சொல்லியிருக்காங்க. Any state of the requirement process அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். Test 1 preliminary and main exam. அடுத்து வந்து மெயின் எக்ஸாமில் செலக்ட் ஆகிறவங்க வந்து ஷார்ட் லிஸ்டட் பண்ணி ரீஜனல் லாங்குவேஜ் டெஸ்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து டயர் 1 எக்ஸாம், அதாவது டயர் 1 ப்ரிலிமினரிக்கு வந்து டெஸ்ட் ஆஃப் இங்கிலீஷ் லாங்குவேஜ் ஒரு 30 மார்க்குக்கு, ரீசனிங் 35, நியூமெரிக்கல் எபிலிட்டி 35, டோட்டலாக 100 மார்க்குக்கு எக்ஸாம் இருக்கும்.
60 மினிட்ஸ்ன்ற மாதிரி ஒரு மணி நேரம் வந்து உங்களுக்கு இந்த எக்ஸாம் இருக்கும். லாங்குவேஜ் பொறுத்த வரைக்கும் ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலேயும் இருக்கும். இதில் நீங்கள் ஏதோ அதை சூஸ் பண்ணி எழுதிக்கலாம். அடுத்து மெயின் எக்ஸாம். மெயின் எக்ஸாமும் அதே மாதிரி தான், அப்ஜெக்டிவ் டைப் தான். 2 ஹவர்ஸ் உங்களுக்கு வந்து எக்ஸாம் இருக்கும். இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து 40 mark, reasoning 40 mark, test of the numeric ability 40 mark, computer knowledge ஒரு 40 மார்க்கு, ஜென்ரல் அவேர்னஸ்ஸு. அடுத்து டோட்டலாக அவங்களுக்கு வந்து 250 மார்க்குக்கு டெஸ்ட் இருக்கும். 120 மினிட்ஸ் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 2 ஹவர்ஸ். அதுக்கப்புறம் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே எக்ஸாம் இருக்கும். எந்த லாங்குவேஜ் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு சென்டர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், எக்ஸாமினேஷன் சென்டர். எக்ஸாமினேஷன் சென்டரை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு, அதாவது ஃபஸ்ட்டு எழுதுறதுக்கு வந்துட்டு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, நாகர்கோயில், தஞ்சாவூர், விருதுநகர் இந்த 5 சென்டர் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சென்டர் டூவில் வந்துட்டு பேஸ் டூவில் வந்து சென்னை மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வெப்சைட் லிங்க் வந்து எப்பயுமே கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு மோர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் உள்ளே போய் கூட கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் SC, ST, PWD and ex service மேனாக இருந்தால் உங்களுக்கு 100 ருபீஸும், ஆல் கேண்டிடேட்ஸ் அதர் தன் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 850 ரூபா இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோட சேர்த்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. How to apply procedure கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு உங்களுக்கு நான் டெலிகிராமில் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த மாதிரி job நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு. Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.